She was addressing me. She was mentioning about I am God's angel. கடவுளுடைய தேவதை என்கின்ற வகையில் அவர் சொன்னார்கள். அதை நான் எப்படி ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த ஆண்டவனுடைய அன்பை பெற்ற அன்பிலாக என்னை நான் பார்க்கின்றேன். துறை சார்ந்து இங்கே இருக்கின்ற கோரிக்கைகள்லாம் நாம் அவரிடம் வைக்கும் பொழுதெல்லாம், முத்தமிழறிஞர் கலைஞருடைய தவ புதல்வனாச்சே, அடுத்த நிமிஷம் அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று உயர் அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்துகின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பெற்றிருக்கிறது என்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பேராக நான் கருதுகின்றேன். ஆக அந்த வகையில தான் இந்த 2023ஆம் ஆண்டு பல்வேறு பாராட்டுகள், பல்வேறு பத்திரிகைகளுடைய தலையங்கத்திலே நம் துறையை சார்ந்த பாராட்டுகள், பல அமைப்பின்கள் மூலமாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், விமர்சனங்கள், வசைப்பாடுவது என்று அனைத்தையும் தாங்கி இன்றைக்கு இந்த ஆண்டு நிறைவு பெறுகின்ற பொழுது தொடர்ந்து இது போன்ற நன்றி அறிவிப்பு மாநாடு என்று வரும்பொழுது உள்ள வகையோடு அதை ஏற்று இந்த ஆண்டுக்கு விடை கொடுக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாளை நான் பார்க்கின்றேன். எங்களுக்கான அந்த உத்வேகத்தை வழங்கியிருக்கின்ற, இன்னும் நாம் அதிகமாக நாங்கள் செயல்பட வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்கின்ற ஊக்கத்தை வழங்கியிருக்கின்ற எதிரே அமைந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காது கொடுத்து கேட்க முடியாமல் இருக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவு சார்ந்து ஒரு கல்வியை ஏதாவது விதத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எங்களுடைய சிறப்பு பயிற்றுநர்கள் எங்கே எங்களுடைய கோரிக்கையெல்லாம் இவருடைய காதில் விழாமல் போய்விடுமோ என்கின்ற அச்சம் உங்களுக்கு வேண்டாம். பள்ளிக்கே போக முடியாமல் இருக்கின்ற குழந்தை, மன வளர்ச்சி குழந்தைய அந்த குழந்தை ஆட்டம் போட வைக்கிறது. இப்படி போகாமல் இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் அறிவு சார்ந்த பயிற்சியை வழங்கக்கூடிய நீங்கள், ஆட்டம் போடாமல் இருக்கக்கூடிய மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை ஆட்டம் போட வைத்து மகிழக்கூடிய நீங்கள் உங்களுடைய கோரிக்கைக்காக போராட்டம் நடத்த வேண்டாம்.
விழி இல்லாமல் இருக்கின்ற குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித் தரக்கூடிய நீங்கள் விழியில்லாத அந்த குழந்தைகளுக்கான அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கோரிக்கைக்காக வழி மீது விழி வைத்து நீங்கள் காத்திருக்க வேண்டாம். நடக்கக்கூடாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அறிவு சார்ந்த பாடத்தை கற்பிக்கின்ற நீங்கள் உங்களுடைய கோரிக்கைக்காக எங்களை தேடி நடையாக நீங்கள் நடக்க வேண்டாம். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் வேண்டாம் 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 என்று கோரிக்கை வைக்கின்ற நாங்களும் எங்களுக்கு இன்னமும் இது போன்ற ஒரு சலுகைகள் வேண்டும் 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 என்கின்ற கோரிக்கையோடு இருக்கின்ற நீங்களும் யார் கண்டால் ஏதாவது ஒரு மையப்புள்ளியில் நாம் இணைந்து சந்திக்கின்ற வேலை வரும் பொழுது அனைத்துமே சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகளும் அமையும் என்கின்ற வகையில தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே நம்முடைய அறிவொளி சாரும் நம்முடைய குமார் சார்களெல்லாம் பேசியது போல இன்றைக்கு நான் ஒரு அமைச்சராக இருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய அலுவலகத்தில் நான் அமர்ந்து கொண்டு எனக்கென்று வருகின்ற கோப்புகளுக்கு நான் கையெழுத்து விட்டு சென்றாலும் என்னை அமைச்சர் என்று தான் சொல்லப் போகிறீர்கள். பல்வேறு நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்கிறேன் என்று சொன்னாலும் அந்த அமைச்சர் என்கிற முறையில் எனக்கான அந்த மாண்புமிகு என்றைக்கும் குறைய போவதில்லை. எனக்கான மரியாதைகள் எனக்கு இருந்து கொண்டேதான் இருக்க போகின்றது. ஆனாலும் ஒரு துறையினோட அமைச்சராக இருந்து கொண்டு மாதம் மும்மாறி பொழிகிறதா என்று உட்கார்ந்து கேட்டுக்கொள்கிறதை விட tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். ஆக அந்த வகையில் இதுவரைக்கும் ஒரு 119 தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று அங்கே ஆய்வு பணிகளை நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது இன்னும் மிக விரைவாக 234 தொகுதிகளுக்கையும் நான் சென்றுவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றது. அப்படி செல்லும் பொழுதெல்லாம் நான் பல நேரங்களில் நம்முடைய சிறப்பு பயிற்றுநர்கள் எப்படி அங்கே நடந்து கொள்கிறார்கள், அங்கே இருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கல்வியை அவர் வழங்குகிறார்கள், வழங்குவதற்கு எப்படியெல்லாம் அவர்கள் முயற்சி எடுத்துக்கொள்கிறார்கள், இதெல்லாம் பார்த்து விட்டு வரும்பொழுது நான் என்னுடைய காரில் மீண்டும் நான் என்னுடைய அலுவலகத்துக்கு செல்லும் பொழுதோ அல்லது மற்ற ஊர்களுக்கு செல்லும் பொழுதோ மிகவும் கனத்த இதயத்தோடு செல்வது என்னுடைய இயல்பாக இருந்தது. அதுவும் குறிப்பாக எனக்கு தான் அந்த கனத்த இதயம் என்று சொன்னாலும், அங்கே இருக்கின்ற நம்முடைய சிறப்பு பயிற்றுநர்கள் என்னை பார்த்து பேசும் பொழுது அந்த மகிழ்ச்சியோடு அங்கே இருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு அவர்கள் பாடம் நடத்துவதெல்லாம் மிக ஊக்கத்தோடு உற்சாகத்தோடு எங்களிடம் சொல்லும் பொழுதெல்லாம் எங்களை அறியாமல் நாம் இன்னும் உழைக்க வேண்டும் என்கின்ற அந்த உறுதியை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் அந்த ஒவ்வொரு நிகழ்வையும் நான் பார்ப்பேன். நீங்கள் செய்வது சாதாரண காரியம் அல்ல. நல்லா இருக்கிற பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துவது நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றுத்திறன் கொண்டிருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களை வளர்த்தெடுக்க வேண்டும். நமக்கு தெரிந்ததை அவர்கள் சொல்லித்தர வேண்டும். அவர்களுக்கான ஒரு அடிப்படையான அந்த நிகழ்வுகளெல்லாம் அவர்கள் தாமாவே செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் எடுக்கின்ற அந்த முயற்சிக்கு எதுவுமே ஈடாகாது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் பெருமை அடைகின்றேன். ஆக அந்த விதத்திலே தான் இங்கே இது போன்ற ஒரு நன்றி அறிவிப்பை நாம் செலுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது என்னுடைய மனக்கண்ணில் இருவர் வந்து வந்து சென்றார்கள். ஒன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள், மற்றொன்று நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். ஏனால் பல நேரங்களில் நாங்கள் ஒரு அமைச்சராக மட்டுமல்ல, நண்பர்களாக நாங்கள் உரையாடும் பொழுதெல்லாம் உன்னுடைய துறை சார்ந்த என்னென்ன கோரிக்கைகள் இருக்கின்றது, எப்படிப்பட்ட கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றது, அதை நாம் எதை எதெல்லாம் உடனடியாக சீர் செய்யலாம் என்னிடம் சொல், நானும் நம்முடைய துறை அதிகாரிகளிடம், ஏன் தந்தை என்பதை தாண்டி இந்த தமிழகத்தினுடைய தலைமகனாக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் நான் எடுத்து நான் சொல்கிறேன் என்கின்ற நான் கேட்காமலே என்னை அழைத்து அதை செய்யக்கூடிய இடத்தில் இன்றைக்கு அவர் இருக்கின்றார். ஆக இந்த நட்பை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை, அதை இன்று வரை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதற்கு இது போன்ற நிகழ்வுகள்லாம் ஒரு சாட்சியாக அமைந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது அவருக்கும் இந்த நேரத்தில் நம் அனைவரின் சார்பாக நம்முடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்வது சரியாக இருக்கும், முறையாக இருக்கும் என்கின்ற விதத்தில் தான் இந்த மேடையை அதற்கும் நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற சிறப்பு பயிற்றுநர்கள் எத்தனை பேர் எங்களுடைய ஆட்சி வர வேண்டும் என்று வாக்களித்தீர்கள் என்பது எனக்கு தெரியாது. எத்தனை பேர் மாற்றுக் கட்சிக்கு வாக்களித்தீர்கள் என்பது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எனக்கான ஒரு வாய்ப்பு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறைக்கென்று இந்த ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்றார். நாளை நல்ல சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இங்கே அறிவொளி சார் பேசும் பொழுதெல்லாம் பொதுவாக தெரியும், அவர் தவறாக எண்ண மாட்டார் என்பது எனக்கு தெரியும். பொதுவாக அதிகாரிகள் சொல்வது ரூல்ஸ் பேசுவாங்க, ஆக்ட் பேசுவாங்க.
நான் சொல்வது சார், ரூல்ஸ்ங்கிறது ஒன்னே ஒன்று தான், கேட்கிறவங்களுக்கு நம்ம செஞ்சு தரணும், அதுக்கு என்ன ரூல்ஸோ அதை செய்யுங்க நீங்க. ஆக இதை சொல்லும் பொழுது உள்ளபடியே அவர்களும் அதை உணர்ந்து கொள்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற அந்த அனுபவம், எனக்கு இருக்கின்ற அந்த அனுபவம், அவர்களுக்கு ஆண்டு கணக்கில் இருக்கின்ற அனுபவம் எனக்கு மாத கணக்கில் இருக்கிற. அவர் 30 ஆண்டு காலம் இருந்தார் என்று சொன்னால் நான் 30 மாத அனுபவத்தில் இருக்கிறவன். ஆனால் செய்யக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம். நாம போற ஒரு கையெழுத்து ஒருத்தரோட தலையெழுத்தை மாற்றுகிறது என்று சொன்னால் அந்த கையெழுத்தை ஏன் நம்ம போடக்கூடாது? ஆக அதை எடுத்து சொல்லும் போது அதையும் முழுமையாக இன்றைக்கு உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல விதத்தில் ஒரு நல்ல அதிகாரிகளையும் இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். அதனாலதான் இன்றைக்கு பல்வேறு பணிகள், ஏன் குறிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ரிவ்யூ மீட்டிங் எனக்கு இருக்கு. தென் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற, அதே போன்று சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டை சார்ந்திருக்கின்ற பாதிக்கப்பட்ட அந்த பகுதியை சார்ந்திருக்கிற பள்ளிக்கூடங்கள், அங்க இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கான என்னென்ன பாதிப்புக்கு அவர்கள் உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதற்கான ரிவ்யூ மீட்டிங். ஆனா அந்த ரிவ்யூ மீட்டிங்க்கு இன்னொரு அதிகாரிகளை அவர் அதற்கான பயிற்சியை தந்துவிட்டு அவர் நேரடியாக நான் இதை கலந்துக்க வரேன் சார் என்று வந்திருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது மேடையில் உட்கார்ந்திருக்கும் போது சொன்னார், சார் சில நேரங்களில் இந்த மாதிரி காணொலி இவங்கள் நடத்துகின்ற இந்த பாடங்களை நேரடியாக பார்க்கும்பொழுது, இந்த காணொலியை பார்க்கும் பொழுது நம்மை அறியாமல் நமக்கு கண்ணீர் வருகிறது சார் என்று அவர் சொன்னார். அது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, அதை செயலாகவும் நாம் காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வின் மூலமாக உங்களுடைய நன்றியை தெரிவிக்கின்ற அதே வேளையில் உங்களுக்கான கோரிக்கையை நீங்கள் வைக்க நீங்கள் தவறுவது இல்லை. கண்டிப்பாக இன்றைக்கு நீங்கள் செய்கின்ற இந்த பணியின் மூலமாக இதை மக்களிடம், இதை நம்முடைய முதலமைச்சரிடம் எப்படி அதை கொண்டு செல்ல வேண்டுமோ அதை கொண்டு செல்கின்ற பணியில் நாங்களும் எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதற்கான உறுதியை தெரிவிக்கின்ற ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நீங்கள் செய்கின்ற இந்த பணி தொடர்ந்து நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு நீங்கள் எப்படி இந்த நன்றியின் மூலமாக எங்களை நீங்கள் ஊக்கப்படுத்துகின்றீர்களோ, நாங்கள் தொடர்ந்து உங்களுடைய பயணத்தில் எங்களையும் நாங்கள் இணைத்துக் கொண்டு உங்களுக்கு என்னென்ன தேவை என்பதையும் நாங்களும் படிப்படியாக செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற அந்த உறுதியோடு பல்வேறு பகுதியிலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த கூட்டம் முடிந்து போகும்பொழுது இரண்டு வேண்டுகோள். ஒன்று, உங்களுக்கான உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த உணவை அருந்தி எங்களை நீங்கள் பெருமைப்படுத்தி செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது உங்க உங்க ஊருக்கு நீங்கள் செல்லும் பொழுது மிகவும் பாதுகாப்பான முறையில் நீங்கள் ஒவ்வொருவரும் செல்ல வேண்டும். பிறக்கின்ற புது ஆண்டு நமக்கான ஆண்டாக அது அமையட்டும் என்று சொல்லி உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.